பெரியவங்க செய்த பாவம் வந்து பிள்ளைங்களை பாதிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியணும்.
பெரியவங்க செஞ்ச பாவம் பிள்ளைகளை பாதிக்கும்.
பிள்ளைகளை பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் கர்மானா என்ன, அது சரியான விளக்கம் வேணும். அப்புறம் ஜோதிடங்கிறது உண்மையாக நம்பலாமா அப்படிங்கிறது.
மூணு வைக்கீங்களா?
மூணு கேள்வி.
அதுக்கு அகத்திய பெருமான் பதில். அது தனிப்பட்ட கேள்வியா கேட்டுக்கோ.
செய்த பாவத்தை வந்து சின்ன பிள்ளைங்களை வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க. தாத்தா அந்த மாதிரி செய்த அவங்க பாவம் வந்து அவங்க பேரன் அப்போ அவங்கள வந்து பாதிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ, வம்சாவளியில செஞ்சது பிள்ளைகளை பாதிக்கும்.
பிள்ளைகளை பாதிக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம். அது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி.
அது
அப்புறம் கர்மானா என்னங்கிற ஒரு தெளிவான விளக்கம் வேணும்.
கர்மா சரி சரி கேட்டுக்கோ. ரெண்டு வேணா இருக்கு.
ஆ
ஜோதிடம் பெரிய சப்ஜெக்ட், அதுக்கு தனியா போனோம். என்ன அதுக்கு வேண்டாம்.
ஆ ஓகே.
முன்னோர்கள் மூத்தோர்கள் செய்த புண்ணிய நிலைகளும் பாவ நிலைகளுமே பாவ நிலைகளும் புண்ணிய நிலைகளுமே ஒருவனை வாழ்வியல் நடைமுறைகளுக்குள் கொண்டு செல்கின்றது என்கின்ற கூற்று என்பது இறையை, பிரபஞ்சத்தை, பல்வேறு ஜென்மங்களை, பாவ புண்ணியங்களை தன் சிரசில் அது உள்ளது என்று ஏற்றுக்கொள்கின்றவனுக்கு பாவ புண்ணியங்கள், முன்னோர்கள் மூத்தோர்களின் பாவ புண்ணியங்கள் தொடர்கிறது என்பதும் உண்மை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு ஒரு வம்ச நிலை தலை தோங்குகின்ற நிலையும் அவ்வம்சத்திற்குள் இருக்கக்கூடிய இடையூறுகள் இன்னல்களும் பாவ புண்ணிய நிலைகளுக்குள் தகுந்தவாறே அமையும் என்றும் அகத்தியன் உரைத்து, அவ்வாறு வருகின்ற பாவ புண்ணிய நிலைகளிலிருந்து தன்னை விடுபட வைக்கக்கூடிய, பாவங்களிலிருந்து விடுபட வைக்கக்கூடிய முயற்சிகளுக்குள் சென்று ஓர் மானிடன் பயணப்படுகின்ற பொழுது அவன் பாவ நிலைகளிலிருந்து விடுபடுகின்றான். புண்ணிய நிலைகளை அவன் கையாளுகின்ற பொழுது பாவத்தோடு புண்ணிய நிலைகள் போட்டி போட்டு எது உயர்கின்றதோ அதற்குரிய நற்பலன்களை அவன் அடைகின்றான். அத்தகைய வினைகள் என்பது வினைகளுக்குரிய செயல்பாடுகளை ஓர் மானிடன் அனுபவித்தே ஆக வேண்டும். நல்வினைகளுக்குரிய பயன்பாட்டினையும் ஒருவன் அனுபவித்தாக வேண்டும். தீவினைகளுக்குரிய பயன்பாட்டினையும் ஒருவன் அனுபவித்தாக வேண்டும். இது விதிமுறை, இது விதி என்பது உண்மை. ஆனால் அவ்விதிகளையும் மீறி அவ்விதிதனையும் மாற்றுகின்ற நல் மதிதனை பெறுகின்ற ஓர் மானிடன் இறையை உணர்ந்து அவன் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுகின்ற பொழுது அவன் விதிதனை தோற்கடிக்கக்கூடிய அத்தகைய உயர் ஆற்றலை பெறுகின்றான். அவ்வாறு அவன் தான் செய்கின்ற புண்ணிய நிலைகளால் எது உயர்கின்றதோ அவ்வுயர்நிலைக்கு ஏற்றவாறு அவன் கலியுகத்தில் நடைபோடுகின்றான் என்பதும் உண்மை. விதியை வெல்ல முடியாத ஓர் மானிடன் மதிகெட்ட மடையன் என்று பல்வேறு ஜீவ ஏடுகளிலே யாம் உள்ளிட்ட அனைத்து சித்தர் பெருமக்களும் கூறுவதை கூறுவதை அனைத்து இறை பெருமக்களும் உணர்ந்திருப்பார்கள். அவ்வாறு உரைத்த கூற்று என்பது நற்கூற்று என்று உரைத்து, ஓர் மானிடன் பாவசாப நிலைகளிலிருந்து விடுபடுவதற்குரிய அற்புதமான புண்ணிய நிலைகளை ஏற்று நடத்த அவன் கலியுகத்தில் நல்முறையில் நடைபோடுகின்றான் என்னும் நிலைதனையும் அகத்தியன் உரைத்து, கர்மா என்று கூறுவது பாவங்களின் தொடர்ச்சியாக பாவ நிலைகளின் வினைகளை சுமந்து சுமந்து ஒருவன் வருகின்ற நற்கர்மா, அது தீ கர்மா என்பது மொத்தத்தில் ஓர் ஓர் வார்த்தை. அது அது நல்வினை தீவினை என்று அதற்குள் இரு பிரிவுகள். கர்மா என்பது ஓர் நிலை, அதற்குள் இருக்கும் நல்லியல்பு தீ இயல்பு இரண்டும் வேறுபடுகின்ற பொழுது இக்கர்மாப்படி அவன் வருகின்றான், இக்கர்மாவின்படி அவன் தீவினையை அனுபவிக்கின்றான் என்பதே இதன் சூட்சமம் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் ஆற்றலாக ஆற்றுகின்ற புண்ணிய நிலைகளின் மூலமாக ஒருவன் பெறுகின்ற அத்தகைய நல்வாழ்வு, அந்நல்வாழ்வின் மூலம் அவன் காட்டுகின்ற நெறிமுறைகள், மற்றவர்களுக்கு அவன் காட்டுகின்ற நெறிமுறைகளின் மூலமாக ஒருவரை செம்மைப்படுத்துகின்ற பொழுதும் அத்தகைய புண்ணிய நிலையையும் அவன் ஏற்று நற்கர்மாவினை அவன் அனுபவித்து இக்கலியுகத்திலே அவன் நடைபோடுகின்றான். ஒட்டுமொத்த நிலைதனிலே நவக்கிரக சஞ்சார நிலைகள் என்பது உண்மை. நவக்கிரகங்களின்படி ஒருவனுடைய வாழ்வு தீர்மானிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது என்பது யாம் உரைத்தவாறு, முன்பு வினாக்களில் உரைத்தவாறு ஒருவன் நடைமுறையில் அதனோடு பயணப்பட்டு வருகின்றான். அவ்வாறு பயணப்பட்டு வருகின்ற பொழுது உரைத்தவாறு ஒட்டுமொத்தமாக உரைக்கின்ற விடைகளுக்குள் சென்று அகத்தியன் உரைக்கின்றோம். புண்ணிய காரியங்கள் என்பது அவனுடைய ஜாதக நிலையை கூட மாற்றியமைக்கும் அற்புத சக்தி பெற்றது. அவனுக்குள் அவனால் அவன் பிறப்பில் அவன் பிறப்பு எடுக்கின்ற பொழுது இருந்த நவக்கிரக நிலைகள் என்பது அவன் ஆற்றுகின்ற பணிகளால் நவக்கிரகங்கள் சுற்றி வருகின்ற பொழுது சுற்றி வருகின்ற கிரகங்களை இவன் கட்டுப்படுத்துகின்ற சக்திதனை பெறுகின்ற பொழுது இவன் உள்ளிருக்கும் சக்திதனை உணர்ந்து அதனை கட்டுப்படுத்துகின்ற சக்திதனை பெறுகின்ற பொழுது நவக்கிரகங்கள் இவனுக்கு துணை நிற்கும் என்று யாம் உரைத்தவாறு இது எவ்வாறு இயல்பு நிலையில் நடைபெறுகின்றது, சூட்சமத்தில் உணர முடியும், இயல்பு நிலையில் எவ்வாறு நடைபெறுகின்றது என்கின்ற அத்தகைய இயல்பு நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபையே பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சீடனே, அற்புதமாய் உரைக்கின்றோம். இதுபோன்று வினாக்களில் இருந்து வருகின்ற விடைகளை தனக்குள் உணர்ந்து கொள்கின்ற உணர்வுகளை ஊட்டுகின்ற தவ சிவ வலிமையை வளர்க்கின்ற அற்புதமான ஆற்றலை பிரபஞ்சமகா சபையிலிருந்து கற்றுக்கொள்கின் கற்றுக் கொடுக்கின்றான் சித்தன், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் இது போன்ற கிளைச்சபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் என்றும் யாம் அகத்தியன் உரைத்து, இவ்வுரை என்பது அகத்தியம் உள்ளிருந்து மானிடனுக்குள் உள்ளிருந்து உரைக்கின்ற உரையாக ஏற்று ஜாதகம் என்பதும் உண்மை, நவக்கிரக சஞ்சாரங்கள் என்பதும் உண்மை. அதனிருந்தும் விடுபடுகின்ற அற்புதமான சக்திகளை மனிதன் தன்னுக்குள்ளிருந்து வெளிப்படுத்துகின்ற சக்திகளின் மூலம் பெறுவது என்பதும் உண்மை. இது எது எதனை முந்துகின்றதோ அது ஜெயிக்கின்றது என்கின்ற நிலைதனை யாம் உணர்த்தி விதிதனை மதியால் வெல்லலாம் என்ற கூற்று இதற்குள் அடங்கியிருக்கும். சூட்சம மதி என்பது அறிவு அல்ல, மதி என்பது அவன் இறையோடு சேர்ந்து ஆற்றுகின்ற புண்ணிய நிலைகளால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நற்கதியே மதி என்று அகத்தியன் யாம் உரைத்து அமர்ந்திருக்கின்றோம் சீடர்களே.
குரு சரணம், திருவடி சரணம் ஐயா.